வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அன்னை தெரசா கிராம வளர்ச்சி நிறுவனம் சார்பில் மகளிர் தினம் மற்றும் சிறந்த சேவைக்கான விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அன்னை தெரசா கிராம வளர்ச்சி நிறுவனம் சார்பில் மகளிர் தினம் மற்றும் சிறந்த சேவைக்கான விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நலிந்தோருக்கான பெண்கள் இயக்க தலைவர் பிரமீளா காணிக்கைராஜ் தலைமை தாங்கினார். செல்வி திவாகர், செண்பகம், பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறந்த சேவைக்கான அன்னை தெரசா விருதை ஆக்னேஷ் கிருஷ்ணா, குமினிப்பேட்டை ஆசிரியர் ஜெபராணி, சொர்ணம் மற்றும் அரசு மருத்துவமனை பிசியோதெரபி அனிதா ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் கல்வித்தந்தை டாக்டர் ஐசக் ஐயா விருதுகளையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் முகமது அலி, மோசஸ், ஜி கே பார்த்திபன், ஜேக்கப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை சாம்ராஜ், அருண் பிரசாத், ஜெகன்ராஜ், குணசேகரன், பால்ராஜ் ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அன்னை தெரசா கிராம வளர்ச்சி நிறுவன தலைவர் ஐ டி தேவ ஆசீர்வாதம் சிறப்பாக செய்திருந்தார்.